கோயில்ல ஆதி சாமி கும்பிட்டு இருக்காரு. அப்போ சாரதா கிட்ட டிரைவர் வந்து சொல்றாரு, அம்மா இன்னும் ரெண்டு நிமிஷத்துல ரெடி ஆயிருமா வண்டி, நீங்க சார கூப்பிடுறா கூப்பிட்டுக்குங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அந்த ரவுடி பசங்க எல்லாரும் ரெடியா நின்னுட்டு இருக்காங்க. பாரதிக்கு ஏதோ ஒரு யோசனை, ஆதி இங்க இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அப்படியே திரும்பலான்னு திரும்பும் போது கரெக்டா சாரதா ஆதிக்கு கால் பண்ணனால ஆதி திரும்பி அம்மா சொல்லுங்கம்மா அப்படின்னு பேசிக்கிட்டே அவரும் வந்துட்டு இருக்காரு. வரும்போது அதே நீ பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே ஒரு மூணு பேர் வந்து சுத்தி வளைச்சிடுறாங்க ஆதிய. அதுக்குள்ள நம்ம பாரதி தமிழ் ரெண்டு பேர் என்ன பண்றாங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு சரி நம்ம போலாம் தமிழ் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. பார்த்தா ஆதிய சுத்தி வளைச்சிருக்காங்க. அதை வந்து சாரதாவும் பாத்துறாங்க, பாரதி தமிழ் எல்லாம் பாத்துறாங்க. ஆதிய சுத்தி வளைச்சு போட்டு அடி அடி அடிக்கிறாங்க. அதுக்குள்ள நம்ம பாரதி என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா, அவங்க ஒரு கட்டையை எடுத்துக்கிட்டு வேகமா வந்து ஒருத்தனோட மண்டையில டவுன் ஒரு அடி. அதுக்குள்ள நம்ம தமிழ் பாப்பா என்ன பண்றாங்கன்னா, அவங்க சும்மா இருப்பாங்களா, அவங்களும் என்ன பண்றாங்கன்னா ஓங்கி கல் தூக்கி வீசி எறிகிறாங்க. ஒருத்தர் மண்டையில அடிச்சு கீழே விழுந்துடுறான். இது எல்லாத்தையும் சாரதா பார்த்துட்டு ஷாக்ல தான் நின்னுட்டு இருக்காங்க. ஆதி ஆதி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே நின்னுட்டு இருக்காங்க. பாரதியை பார்த்தோன்னே ஆதிக்கு பயங்கர சந்தோஷமாயிருது. அதை விட குட்டி பாப்பாவை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிருது. ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆதியை அடிக்க போறாங்க. நம்ம பாரதி வந்து அத்தனை பேர்த்து அடி பின்னிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள இன்னொருத்தன் என்ன பண்றான்னா பாரதியை அடிச்சிடுறாங்க. அடிச்சோடனே அவங்க கீழே விழுந்தோடனே பாப்பா வந்து அடிக்க வருது. அந்த குட்டி பாப்பாவை தூக்கி வீசி எறிகிறாங்க. ஒரு பக்கம் போய் தமிழ் விழுகிறாங்க. ஓடி போய் சாரதா பாப்பாவை தூக்கிக்கிறாங்க. நம்ம ஆதி ஒரு பக்கம் சண்டை போட்டுட்டு இருக்காரு. அதுக்குள்ள ஆதியை ரெண்டு பேரும் புடிச்சிடுறாங்க. கத்தி எடுத்துட்டு வந்து ஒருத்தன் குத்த போறான். அதுக்குள்ள பாரதி எழுந்திருச்சு ஓடி வந்து அந்த கத்தி அப்படியே கையில புடிச்சிடுறாங்க. பயங்கரமா ரத்தம் வருது. இதனால அந்த ரவுடி பசங்களா பயந்துகிட்டு ஓடி போயிடுறானுங்க. பாரதி அப்படியே மயக்கம் போட்டு விழுகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடுறாங்க. அதுக்குள்ள சாரதா என்ன பண்றாங்கன்னா பாரதிக்கு ரெண்டு கையிலயும் புடிச்சனால ரெண்டு கையிலயும் உள்ளங்கையில பயங்கர காயா இருக்கு, ரத்தம் நிறைய போயிருக்கு. ரத்தம் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சாரதா கர்ச்சிஃப் ரெண்டு கையிலயும் கட்டி விட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. டாக்டர் வராங்க. என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அது சொல்றாரு கையில அப்படி கத்தி பட்டுருச்சு அப்படின்னு சொல்றாங்க. பிரிச்சு பாக்குறாங்க. இல்லம்மா இது ரொம்ப காயம் பெருசா இருக்கு, இது சாதாரணப்பட்ட காயம் மாதிரி இல்ல, ஏதோ பிரச்சனையால வந்திருக்கு, நீங்க போலீஸ்ட இன்ஃபார்ம் பண்ணிருங்க அப்படின்னு சொல்றாங்க டாக்டர். சரி டாக்டர் நான் இன்ஃபார்ம் பண்றேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாரதி அது வரைக்கும் மயக்கமா தாங்க இருக்கிறாங்க. எப்படியோ பெட்ல படுக்க வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக கை எடுக்கும் போதே முழிச்சுறாங்க. கூடவே ஆதியும் இருக்காரு. முழிச்சோடனே என்னமா ரொம்ப வலிக்குதா அப்படிங்கிறாங்க. இல்ல இல்ல பரவாயில்ல அப்படின்னு சொன்னோடனே பாத்தீங்கன்னா ஆதி அப்படி தட்டி கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் காயத்தெல்லாம் கிளீன் பண்ணி பாக்குறாங்க. பாத்துட்டு ஸ்டிச் போட்டுட்டு இருக்காங்க. பயங்கர வலியா இருக்குது. அப்படியே ஆதியோட தோல் அப்படியே சாஞ்சுக்கிறாங்க பாரதி. அவர் அப்படியே தட்டி கொடுத்துட்டே இருக்காரு. ஒண்ணும் இல்ல பாரதி, ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல வலி பாரதிக்கு. சாரதாவுக்கு ரொம்ப கில்ட்டா இருக்கு. ச்சே நம்ம இப்படி தப்பா நினைச்சிட்டுமே பாரதியா அப்படின்னு நினைச்சு அவங்களும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் டாக்டர் சொல்றாங்க, இப்ப தையல் போட்டிருக்குமா, சீக்கிரம் சரியாயிரும், ஆனா வந்து அவங்க ரெஸ்ட்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸு கிட்ட வந்து குளுக்கோஸ் போட்டுருங்க, ஏன்னா நிறைய வந்து பிளட் லாஸ் ஆயிருக்கு, அதனால டயர்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் போயிடுறாங்க. நர்ஸ் வந்து குளுக்கோஸ் இருக்கிறதுக்காக போயிடுறாங்க. ஆதி மேல சாஞ்சிட்டு இருந்த பாரதிய அப்படியே படுக்க வைக்கிறாங்க. பாரதி அப்படியே ஆதியவே பார்த்து அப்படியே சிரிக்கிறாங்க. ஆதியவே பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆதி அப்படியே பாரதியை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட்ல ஒரு லவ் சாங் ஒன்று ஓடிட்டு இருக்கு. அப்ப கரெக்டா நம்ம தமிழ் சாரதா ரெண்டு பேர் வர்றாங்க. அம்மா எப்படிமா இருக்கு உனக்கு, ஏம்மா என்னாச்சுமா? அட ஒண்ணு இல்லடாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க பாரதி. சாரதா சொல்றாங்க, என்ன பாரதி இப்படி பண்ணிட்டா, அது டாக்டர் என்ன சொன்னாங்க? அம்மா அது ஒண்ணு இல்லம்மா, நிறைய பிளட் லாஸ் ஆயிருக்கு, அதனால கொஞ்சம் டயர்டா இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாம ஆழமா காயம்பட்டிருக்கு, ஸ்டிச் எல்லாம் பண்ணிருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லும் போதே ரொம்ப பயப்படுறாங்க தமிழ். தமிழ் ஒண்ணு இல்ல தமிழ், உங்க அம்மா நிறைய வேலை செஞ்சுட்டே இருக்காங்கல்ல, அதனால ஒரு வாரம் ரெஸ்ட் ஓகேவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாரதி வலி ஏதாச்சும் அதிகமா இருக்காமா அப்படின்னு கேக்குறாங்க சாரதா. இல்லம்மா வலி எல்லாம் ஒண்ணு இல்லம்மா, பெயின் கில்லர் போட்டிருக்கனால லைட்டா தான் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நர்ஸ் வர்றாங்க. நர்ஸ் சொல்றாங்க, குளுக்கோஸ் போகணும், நீங்க எல்லாம் கொஞ்சம் வெளியே இருக்கீங்களா அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா நான் வெளியே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் போறாங்க வெளியே. வெளியே வந்தோடனே சாரதா சொல்றாங்க, அது தமிழரசிக்கு பசியா இருக்கும், ஏதாச்சும் அவளுக்கு சாப்பிடறதுக்கு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஆதி சொல்றாரு, ஃப்ரெண்ட் நீங்க எங்கேயே இருங்க, நான் உங்களுக்கு ஏதாச்சும் சாப்பிட வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லும் போது சாரதா சொல்றாங்க, ஆதி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, தமிழரசி ரொம்ப புத்திசாலி, என்ன என்னன்னு கூப்பிடுவான்னு கேளு. என்னன்னு கூப்பிடுவீங்க ஃப்ரெண்ட் அப்படின்னு கேக்குறாரு ஆதி. நீங்க எனக்கு ஃப்ரெண்டு, அதனால ஃப்ரெண்டோட அம்மாவை ஃப்ரெண்ட் அம்மான்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மா எப்படிமா உங்களுக்கு தமிழ் தெரியும் அப்படின்னு சொன்னோடனே சாரதா சொல்றாங்க, வேற ஒண்ணும் இல்ல ஆதி, தமிழும் பாரதியும் நான் வர சொல்லியிருந்தேன், வந்து நான் வீட்டுக்கு அன்னைக்கு வந்திருந்தாங்க, அப்பதான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாப்பிடுறதுக்கு வாங்க போயிடுறாரு ஆதி. தமிழரசி இங்க உட்காருன்னு சொல்லிட்டு சாரதாவும் தமிழரசியும் உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரே சோகமா உட்காந்துட்டு இருக்காங்க தமிழ். அப்ப வந்து தமிழரசி என் மேல கோவமா இருக்கியா அப்படின்னு கேக்குறாங்க. நான் ஏன் உங்க மேல கோவப்பட போறேன், என் ஃப்ரெண்டோட அம்மா நீங்க. சாரதா தமிழுக்கு தலைய தடவி கொடுத்துட்டு தமிழ் கிட்ட சொல்றாங்க, உனக்கு ரொம்ப தைரியம் உன் அம்மா மாதிரியே, நீ கல்லெல்லாம் தூக்கி போட்ட அவனுக்கு மேல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தமிழ் சொல்றாங்க, எனக்கு என் ஃப்ரெண்டையும் என் அம்மாவையும் ரொம்ப பிடிக்கும், அவங்கள அடிக்கும் போது எனக்கு கோவம் வந்துருச்சு, அதனாலதான் கல்லை தூக்கி போட்டேன் அப்படின்னு சொல்றாங்க தமிழ். அம்மாவும் பொண்ணும் ஆதி மேல இவ்ளோ அன்பா இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தலையை தடவி கொடுத்துட்டே நம்ம தமிழ் அப்படியே பாத்துட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து சாரதா சொல்றாங்க, தமிழ் நீ இனிமேல் எப்பயும் போல ஆதிய நீ பாக்கலாம் பேசலாம் அப்படின்னு சொன்னோடனே, நிஜமாதான் சொல்றீங்களா அப்படின்னு கேக்குறாங்க தமிழ். தமிழ் நீ என்னன்னு கூப்பிடுவ? ஃப்ரெண்ட் அம்மான்னு உங்களை கூப்பிடுவேன், இனிமேல் அப்படி கூப்பிட வேணாம், பாட்டின்னு கூப்பிடு ஓகேவா அப்படின்னு சொல்றாங்க சாரதா. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது நர்ஸ் வர்றாங்க. ட்ரிப்ஸ் போட்டிருக்கேன், முடியும் போது என்கிட்ட சொல்லிருங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க நர்ஸ். அதுக்கப்புறம் நம்ம பாரதி கிட்ட போறாங்க சாரதாவும் தமிழும். பாரதி என்ன பாரதி உட்காந்துட்டே இருக்க, படுக்க வேண்டியதானா அப்படின்னு சொல்றாங்க. இளம படுத்தா ஒரு மாதிரி இருக்கு, அதான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு பாரதி சொல்றாங்க சாரதா கிட்ட. அதுக்கப்புறம் சாரதா வந்து பாரதி வந்து ஆதியை காப்பாத்தினாரு பாத்தீங்களா, அடிச்சது, அதுக்கப்புறம் வந்து அந்த கத்தியை கையில புடிச்சது, இதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு பாரதி உங்ககிட்ட நான் என்ன சொல்ல வரேன் தெரியுமா ஆதி அப்படின்னு சொல்லும் போது கரெக்டா ஆதி சாப்பிடுறதுக்கு வாங்கிட்டு வந்துடுறாரு. சாப்பிடுறத வாங்கிட்டு வர பார்த்துட்டு சாரதா சொல்றாங்க, தமிழ் பாட்டி உனக்கு ஊட்டி விடட்டுமா அப்படின்னு கேட்ட உடனேவே ஆதிக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு, அதோட பாரதிக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி அப்படின்னு சொல்லி தமிழும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் சாப்பிடறதுக்குள்ள எடுத்து வச்சிட்டு இருக்கும்போது நர்ஸ் வர்றாங்க. நர்ஸ் ஆக்சுவலா என்ன சொல்றாங்கன்னா, இவங்க ரொம்ப டயர்டா இருக்காங்க, பிளட் ரொம்ப லாஸா இருக்கு, அதனால நீங்க வந்து கொஞ்சம் டிஃபன் மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு அவங்களுக்கு சாப்பிட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் ஆதி என்ன பண்றாருன்னா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணும்ல, அதனால கேசவுக்கு கால் பண்றாங்க. கேசவ் போன் எடுக்கவே இல்லை. என்னாச்சுன்னு தெரியல, கேசவ் போன் எடுக்க மாட்டேங்கிறாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப சாரதா கேக்குறாங்க, ஏன் ஆதி இப்போ அட்டாக் பண்ண வந்தாங்களா, அவங்க யாரு ஆதி? அம்மா தெரியலம்மா, யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லும் போதே நினைச்சு பாக்குறாங்க பாரதி. கத்தி குத்துப்பட்டு கீழே கடந்தாருல ஆதி, அப்போ ஒரு தடவை காப்பாத்தி கூட்டி வருவாங்க பாருங்க பாரதி. அதை நினைச்சு பார்த்துட்டு அதை இன்னமும் உங்க அம்மா கிட்ட மறைக்கிறது தப்பு ஆதி, நீங்க சொல்லிருங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னது என்ன சொல்ற பாரதி அப்படிங்கிறாங்க. ஆமாமா ஏற்கனவே இவருக்கு கத்தியில குத்திருக்காங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. என்ன பாரதி சொல்றா? ஆமாமா கத்தியில குத்து வாங்கியிருந்தாரு, இப்பயும் அதே மாதிரி பண்ணிருக்காங்கம்மா, இவரை தாக்க வந்திருக்காங்க, ஏதோ பிரச்சனை முதல்ல பாக்கணுமா என்னன்னு, தொடர்ந்து இப்படியே நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த பாரதி சொன்னோன்னே, என்ன அதே சொல்ற பாரதி சொல்றது உண்மையா? அம்மா உண்மைதாம்மா. அது மட்டும் இல்ல பாரதி, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, என்னோட கல்யாண நாளுக்கு முதல் நாள் நைட்டு வந்து நான் தமிழை பார்க்க வந்தேன்ல, அன்னைக்கு நைட்டும் வந்து என்ன தாக்க வந்தாங்க, நான் தப்பிச்சு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மூணு தடவை உங்களை தாக்கியிருக்காங்க கரெக்டா அப்படின்னு சொல்றாங்க பாரதி. அப்போ வந்து சாரதா என்னடா இதெல்லாம் என்கிட்ட சொல்லாம விட்டுட்டியே அப்படின்னு சொல்லும் போது, அம்மா நான் கத்தி குத்து வாங்கினப்போ பாரதி தாமா என்னை காப்பாத்தி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துறாங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்றாங்க. ஏன் பாரதி இத்தனை நீ செஞ்சிருக்க, ஆனா ஒண்ணுமே செய்யாத மாதிரி அமைதியா இருந்தியே பாரதி. அதுக்கப்புறம் சாரதா சொல்றாங்க, இதை இப்படியே விடக்கூடாது, நம்ம இன்ஸ்பெக்டர்ட்ட முதல்ல நான் பேசுறேன், நடந்த எல்லாத்தையுமே சொல்லி நான் அவரை பார்க்க சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ண எஸ்பிக்கு கூப்பிட்டு நடந்த விஷயம் எல்லாமே சொல்றாங்க. இன்னைக்கு நடந்த விஷயத்தையே சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இது மாதிரிலாம் விஷயம் நடந்தது அப்படிங்கிற விஷயத்தையே சொல்றாங்க. அம்மா அப்பவே நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா இதை கண்டுபிடிச்சிருக்கலாம்லம்மா, ஏமா இப்படி சொல்லாம விட்டீங்க, பரவாயில்ல விடுங்கம்மா, இந்த இந்த கொலை முயற்சி நடந்ததுல அதுக்கு பக்கத்துல இருக்க ஸ்டேஷன்ல நானே நேரா போய் இதுக்கான என்ன இதுன்னு சொல்லி இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எஸ்பி போனை கட் பண்ணிடுறாரு. ஏன் அதே நீ இப்படி இருக்க, உன் ஹார்ட்ல இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணி உன்னை உயிரோட பாக்கணும்னு சொல்லி நான் அவ்வளவு கஷ்டப்பட்டேன், அதை சரி பண்ணி கொண்டு வந்தா இப்ப இப்படி நடந்துட்டு இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை இங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க சாரதா. அம்மா உங்ககிட்ட மறைக்கணும்னு நான் எதுவுமே நினைக்கலாமா, வேண்டாம் நீங்க கஷ்டப்படுவீங்கன்னு நினைச்சுதாம்மா இதெல்லாம் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு ஆதி. அப்ப தமிழ் சொல்றாங்க, பாட்டி எனக்கு பசிக்குது. அதுக்கப்புறம் தமிழுக்கு அந்த டிஃபனை வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் ஆதி இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், பாரதிக்கு நர்ஸ் வந்து சாப்பிட கொடுக்க சொன்னாங்க, நீ கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தமிழரசி வெளிய பேர்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்காமா, நம்ம அதை வேடிக்கை பார்த்துட்டே சாப்பிடலாமா அப்படின்னு சொல்றாங்க சாரதா. ஓகே பாட்டி அப்படின்னு சொல்லி தமிழும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் சாரதா பாப்பா ரெண்டு பேரும் அங்க இருந்து போயிடுறாங்க. அதை பார்த்துட்டு இருக்காங்க பாரதி. அப்போ வந்து சாப்பாடு எடுத்து வச்சு எல்லாம் படைஞ்சிட்டு இருக்காரு. அதை பார்த்து அப்படியே பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆதி பாக்குறாரு, அப்படியே வெக்கப்பட்டு சிரிச்சிட்டு குமிறாங்க பாரதி. அப்ப வந்து ஆதி சொல்றாரு, பாரதி இது மாதிரி உங்களை நான் பார்த்ததே இல்லை, எப்பயுமே உருனே மூஞ்சி வச்சுட்டு இருப்பீங்க, இப்பதான் வெக்கப்பட்டு சிரிக்கிறத பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சாப்பாடு எடுத்து கொண்டு வந்து ஊட்டி விட வர்றாங்க ஆதி. அப்ப வந்து பாரதி சொல்றாங்க, பரவாயில்ல கொடுங்க நானே சாப்பிட்டுக்கிறேன், ஸ்பூன் போட்டு கொடுங்க அப்படிங்கிறாங்க. நோ நோ, இது மாதிரி சான்ஸ் எல்லாம் நான் மிஸ்ஸே பண்ண மாட்டேன், உங்களுக்கு நான் தான் ஊட்டி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிக்கு ஆதி ஊட்டி விட்டுட்டு இருக்காரு. இதோட இந்த எபிசோட் முடியுது.